சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன் வந்து. இப்போ ஏன் நான் இங்கே வந்தேன்னு சொன்னால், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து 77வது சுதந்திர தினம். அந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை அரசில் வந்து நிறைய மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் வெகு விமர்சையாக இலங்கையில் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கொடி கட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி, ஆர்ப்பாட்டம் இல்லை, ஆனால் ஒரு கருப்பு கொடி கட்டி இந்த நாளை ஒரு துக்க தினமாக ஒரு அனுஷ்டிக்கிற மாதிரி இருக்குது இந்த விஷயம். அதால் நான் இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம், இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி. இந்த வாங்கோ, இந்த காணொலிக்குள்ளே நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம், என்ன மாதிரி விஷயம் எப்படி நடக்குது, கருப்பு கொடிகள் கட்டப்பட்டிருக்குதுன்றதை பார்ப்போம் வாங்கோ. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இலங்கை, University of Jaffna Sri Lanka. வாங்கோ, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். அங்கே பாருங்கள், கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக வளாகம். மக்களே, இங்கே பாருங்கள் பல்கலைக்கழக வளாகம். இங்கே ரெண்டு பக்கங்களுமாக கருப்பு கொடி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் வந்து சுதந்திர தினத்தை வந்து பல்கலைக்கழக மாணவர்கள் கரிநாளாக கருதுகின்றனர். பாருங்கள், இங்கே இரண்டு பக்கங்களுமாக கருப்பு கொடிகள் கட்டப்பட்டு, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை கொடி வந்து ஏற்றப்பட்டுள்ளது. மேலே ஸ்ரீலங்கா கொடி பாருங்கள். மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் எதுவும் எட்டவில்லை. ஆக பட்சத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னமும் மக்களின் சரியான தீர்வுகள் கிடைக்கப்பெறவில்லை என்பதே இதன் கருத்தாக அமைகிறது. மிகவும் ஒரு கரி நாளாக இந்த நாளை இவர்கள் அனுஷ்டிப்பது போல ஒரு தென்படுகிறது. தமிழர்களுக்கான ஒரு தீர்வு இன்னும் எட்டவில்லை என்பதே இதன் பொருள். திட்ட தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. உண்மைக்குமே மிகவும் மனதுக்கு ஒரு கவலை அளிக்குது இந்த விடயத்தை நாங்கள் பார்க்க. எம்மவரின் நிலை என்னவென்று சற்று சிந்தித்து பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து கருப்பு கொடிகள் வந்து கட்டப்பட்டிருக்குது. இன்றைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வந்து யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கொடி கட்டி இதை வந்து அனுஷ்டிக்கிறார்கள். இந்த பாருங்கள், கருப்பு கொடி மேலே இந்த ரெண்டு சைட்டும் ஃபுல்லாகவே கருப்பு கொடி கட்டப்பட்டிருக்கு. கட்டப்பட்ட நிலையில் தான் பல்கலைக்கழக வளாகம் வந்து அமைஞ்சிருக்குது. பாருங்கள், உண்மைக்குமே இது ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிற மாதிரி தான் இந்த குறியீடு அமைகிறது. கருத்த கொடி ஒரு சுதந்திரம் அடையவில்லை என்ற தன்மையை இது எடுத்து காட்டுது. உண்மைக்குமே பாருங்கள், அதாவது தமிழ் மக்களின் பிரச்சனைகள் முற்றுமுழுதாக தீர்க்கப்படவில்லை. ஆதலால் நித்தமும் அல்லல் பட்டு நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். அதனை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஒன்று இணைந்து செய்யப்பட்ட செயற்பாடுகள் இவை. நன்றி மக்களே. மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் அமர்த்துங்க. அப்படின்னா தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan.